ஓம் நல்ல கணபதியை நாம் நாற்காலமும் தொழுதால் அல்லல் வினையெல்லாம் அகளுமே சொல்லறிய தும்பிக்கையானை தொழுதால் வினைதீரும் நம்பிக்கை உண்டே நமக்கு அலை கடல் அமிழ்தம் மாரணம் பெரியவர் திங்கள் மாறி செல்வம் சிறந்திட கந்தன் இந்திரன் கரிமா முகத்தோன் சந்திரர் சூரியர் தானவர் வானவர் தேவர் மூவரும் காத்திட கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் எழுச்சி மாநாடு கும்மிட்டம் இல்லாமல் குலதெய்வங்களே காத்தருள வேண்டும் குலதெய்வங்களே காத்தருள வேண்டும் மிக்கதோர் கரும்பு விதவிதக் கிழங்கு எல்லாம் நற்படி இனித்த பாகுடனே பொங்கல் சாதம் பொறிக்கறி முதலாய் செங்கை நாளே திரட்டி பிசைந்து அழகு சிறந்த பேலை வேற்று பிள்ளை கணபதியே அடியன் சொல்லை அவனியல் குறித்து கடுகையே வந்தன் கருத்திரில் நின்று நினைத்ததெல்லாம் நீயே முடித்து மனத்துயர் தீர்ப்பாய் சரணம் மங்கள வாழ்த்தை மகிழ்ந்து ஓதன் என் குருநாதன் நினையடி போற்றி கிரேதா திரேதா துவாபரம் கலியுகம் செம்போன் மகுடம் சேரன் சோழன் பைம்போன் முடியும் பாண்டியன் என்னும் மூன்று மன்னன் நாட்டை ஆளுகையில் கரூருவாகி திருவதி அவள் புகழ் சிறந்த மாருடம் தாயது கர்ப்பம் வாழ்வது பொழுது சிறந்திடும் காலை இந்திரம் தன்னால் இங்கு வந்த நாளில் பக்குவமாகி பருவம் கொண்டு திக்கிலுள்ளோர் சிலரும் கூடி வேதியன் பக்கம் விழுடன் சென்று ஜோதிடரை அழைத்து சாஸ்திரம் கேட்டு இந்த மாப்பிள்ளை பேர்தனை கூடி இந்த பெண்ணின் பேர்தனை சொல்லி இருவர் பேரையும் ராசியல் கேட்டு கையில் ஓடிய ரேகை பொருத்தம் ஒன்பது பொருத்தம் உண்டென பார்த்து தாலி பொருத்தம் தவறாமல் கேட்டு வாசல் கௌலி வலிதன நிமித்தம் குறிப்பு சொல்லும் குறிப்பையும் கேட்டு உத்தம வாக்கியம் தட்சணை கேட்டு பொருந்து இருத்தலால் பூரித்து மகிழ்ந்து சில பேருடனே சீக்கிரம் புறப்பட்டு மச்சினன் ஊருக்கு வண்டியில் சென்று வெண்கல முரசு வீதியில் கொட்ட தங்க நகரி தான் முத்து தன்னை முசம்பரக் கொட்டி சித்திர கூடம் சிறக்கவே விளக்கி